Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேச இராணுவத்துக்குள் அதிகார கவிழ்ப்பு முயற்சி நடந்து தோல்வியில் முடிந்து விட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளன. வங்கதேச இராணுவத்துக்குள் இந்திய ஆதரவு தளபதிகளுக்கும் பாகிஸ்தான் ஆதரவு தளபதிகளுக்கும் இடையே அதிகார போட்டி வலுத்து வருகிறது. தற்போது தலைமை தளபதியாக, அதாவது சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபாக இருப்பவர் வக்கார் உஸ் ஜமான். இவரை காலி செய்துவிட்டு தலைமை தளபதி பதவியை அடைவதற்கு இரண்டு லெப்டினன்ட் ஜெனரல்கள் தனித்தனியாக சதி செய்து வருகின்றனர். ஒருவர் டாக்கா மீர்பூர் கண்டோன்மெண்டில் உள்ள தேசிய பாதுகாப்பு கல்லூரியின் கமாண்டன்ட் அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஷஹீனுல் ஹக். இவருக்கு ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் ஆதரவாளராக அறியப்படும் மேஜர் ஜெனரல் முகமது மொயின் கானின் ஆதரவு உள்ளது. முகமது மொயின் கான் என்பவர் வங்கதேச இராணுவத்தின் ஒன்பதாவது டிவிஷனின் தலைவராக இருக்கிறார். வங்கதேச இராணுவத்தை பொறுத்தவரை இந்த அமைப்பு மிக மிக பலம் வாய்ந்ததாகும். லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஷாஹினுல் ஹக் இதற்கு முன்பு வங்கதேச இராணுவ தலைமையகத்தில் முதன்மை தளபதியாக செயல்பட்டார். ஆயுதங்கள், உபகரணங்கள், புள்ளிவிவர இயக்குநரகத்தின் இயக்குநராகவும் செயல்பட்டார். அவர் சிறப்பாக செயல்பட்டதற்காக ஸ்வாட் ஆஃப் ஹானர் விருது வழங்கப்பட்டது. அதிகார போட்டியில் இருக்கும் மற்றொருவர் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஃபைசூர் ரஹ்மான். இவருக்கு பாகிஸ்தான் ஐஎஸ்ஐயின் பரிபூர்ண ஆசி உள்ளது. வங்கதேச தலைமை தளபதி நாட்டில் இல்லாத போது அந்நாட்டு அதிபரை பதவி நீக்கம் செய்வதற்கான வேலையை பார்த்தவர் ஃபைசூர் ரஹ்மான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் வங்கதேச இராணுவத்தில் மூன்று அதிகார மையங்கள் இருப்பது உறுதியாகி இருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ தலைவரை ரகசியமாக சந்தித்தார் ஃபைசூர் ரஹ்மான். இந்த சர்ச்சைக்குரிய சந்திப்பு ஜமானின் அதிகாரத்துக்கு நேரடி சவாலாகவும் வங்கதேசத்தின் ராணுவ விவகாரங்களில் வெளிப்புற சக்திகள் தலையிடுவதற்கான அறிகுறியாகவும் கருதப்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் ஜமாத்தி இஸ்லாமியின் ஆதரவு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் வேறு சில ஜெனரல்களின் ஆதரவுடன் தற்போதைய தலைமை தளபதியை அதிகாரத்திலிருந்து நீக்க முயன்றதாகவும் போதுமான ஆதரவு இல்லாததால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. அண்மையில் வங்கதேச ராணுவ தலைமையகத்தில் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் தனது வலிமையை பரிசோதிக்க லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் முயற்சி செய்தார். வங்கதேசத்தில் அரசியல் நிலையற்ற தன்மைக்கு மத்தியில் இராணுவத்தில் ஒரு கவிழ்ப்பு முயற்சியை அரங்கேற்றுவது அந்த கூட்டத்தின் நோக்கமாக இருந்தது.
ஆனால் அந்த கூட்டத்தில் பெருமளவு மூத்த அதிகாரிகள் பங்கேற்கவில்லை. அதனால் நோக்கம் நிறைவேறவில்லை. இந்த சதியில் பல ராணுவ அதிகாரிகளுக்கு தொடர்பு இருந்தது. இதில் ஜெனரல் ஆபீசர்ஸ் கமாண்டிங், அதாவது ஜிஓசி அதிகாரிகள் பத்து பேர் ஈடுபட்டனர். இவர்களில் ஜிஓசியின் இருபத்தி நாலாவது இன்ஃபான்ட்ரி டிவிஷனை சேர்ந்தவரும் சிட்டாகாங் பகுதி கமாண்டருமான மேஜர் ஜெனரல் மிர் மிஸ்பிகுர் ரஹ்மானும் ஒருவர். விரைவில் லெப்டினன்ட் ஜெனரல் ஆக வேண்டும் என்று மிஸ்பிகுர் ரஹ்மான் விரும்புகிறார். இவரை தவிர ஜிஓசி முப்பத்தி மூணு காலாட்படையின் மேஜர் ஜெனரல் அபுல் ஹச்னட் முகமது தாரிக்கும் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் அணியில் இருக்கிறார். சதிக்கூட்டம் தோல்வியில் முடிந்த நிலையில் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் ராணுவ உளவு பிரிவின் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளார். வங்கதேசத்தை கூர்ந்து கவனிக்கும் அரசியல் நோக்கர்கள் சூழ்நிலை பதற்றமாக இருப்பதாகவும் அடுத்த சில நாட்களில் வங்கதேச ராணுவத்தில் பெரிய கிளர்ச்சி ஏற்படக்கூடும் என்றும் அது ஆட்சி கவிழ்ப்பில் முடியலாம் என்றும் தெரிவிக்கின்றனர். இடைக்கால அரசின் தலைவராக உள்ள முகமது யூனுஸ் விரைவிலேயே தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிவிடுவார் என்றும் கூறப்படுகிறது. வங்கதேச ராணுவத்தில் அதிகார போட்டி இருப்பது புதிதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எண்பது வரை இருபது முறை அரசு கவிழ்ப்பு முயற்சிகளும் அதிகாரத்தை கைப்பற்றும் உள்ளடி வேலைகளும் அரங்கேறி உள்ளன. வங்கதேசத்தின் தற்போதைய தலைமை தளபதி ஜெனரல் வக்கார் உஸ் ஜமான் கொள்கை ரீதியாக மிதவாதி ஆவார். அவர் இந்தியாவுக்கு ஆதரவானவராக கருதப்படுகிறார். வங்கதேச இடைக்கால அரசுக்கு எதிரானவராகவும் கருதப்படுகிறார். ஷேக் ஹசீனா பாதுகாப்பாக இந்தியாவை அடைவதற்கு இவர்தான் காரணம். கடந்த பிப்ரவரி மாதம் ஜெனரல் வக்கார் உஸ் ஜமான் வங்கதேச தலைவர்களை எச்சரித்திருந்தார். அப்போது அவர், நீங்கள் உங்கள் வேறுபாடுகளை களையாமல் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்து ஏற்படும். நீங்கள் ஒருவருக்கொருவர் சேற்றை வாரி இறைத்துக் கொண்டிருந்தால் எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்று கூறியிருந்தார்.
নিজেরা যদি কাদা ছোড়াছুড়ি করেন, মারামারি কাটাকাটি করেন, এই দেশ এবং জাতির স্বাধীনতা সার্বভৌমত্ব বিপন্ন হবে। আমার অন্য কোনো আকাঙ্ক্ষা নাই। আমার একটাই আকাঙ্ক্ষা, দেশ এবং জাতিটাকে একটা সুন্দর জায়গায় রেখে ছুটি করা। I had enough. Was last seven, eight months, I had enough.
வங்கதேச நாளேடான பிரதாம் அலோவுக்கு ஜனவரி மாதம் அளித்த பேட்டியில் இந்தியா குறித்து பல விஷயங்களை தெரிவித்திருந்தார் ஜெனரல் வக்கார் உஸ் ஜமான். இந்தியா ஒரு முக்கியமான அண்டை நாடு. பல விஷயங்களில் நாம் இந்தியாவை சார்ந்திருக்கிறோம். இந்தியாவும் நம்மிடமிருந்து பல வசதிகளை பெறுகிறது. இந்தியாவில் பெரிய அளவில் வங்கதேச மக்கள் பணியாற்றுகின்றனர். அவர்கள் இந்தியாவில் நிரந்தர வேலையுடன் தினக்கூலி வேலைகளையும் செய்து வருகின்றனர். வங்கதேசத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் சிகிச்சைக்காக இந்தியா செல்கின்றனர். நாம் இந்தியாவிடமிருந்து பல பொருட்களை வாங்குகிறோம். வங்கதேசத்தின் நிலைத்தன்மையில் இந்தியாவுக்கு அதிக அக்கறை உள்ளது.
இரு நாடுகளுக்கு இடையில் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது என்று ஜெனரல் ஜமான் கூறியிருந்தார். எந்த நாடாக இருந்தாலும் மற்றொரு நாட்டை பயன்படுத்திக் கொள்ள விரும்பும், அதில் தவறு ஏதும் இல்லை. இரு நாடுகளுக்கிடையே சமத்துவத்தின் அடிப்படையில் நல்ல உறவுகள் இருக்கின்றன. இந்தியா நம்மீது ஆதிக்கம் செலுத்துகிறது என்று மக்கள் நினைக்க கூடாது. அப்படி நினைத்தால் அது வங்கதேச நலனுக்கு எதிரானதாக இருக்கும் என்று ஜெனரல் ஜமான் எச்சரித்திருந்தார். இதிலிருந்தே வங்கதேச தலைமை தளபதியின் கண்ணோட்டத்தை புரிந்து கொள்ளலாம். அதனால் தான் அவரை அகற்றிவிட்டு லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மானை தலைமை தளபதியாக்க பாகிஸ்தானின் I S I முயற்சி செய்து வருகிறது. அதே நேரம் அதிகாரத்தை கைப்பற்றும் முயற்சி குறித்த செய்திகளை ஆதாரமற்றது என வங்கதேச ராணுவம் நிராகரித்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை இரவு வங்கதேசத்தின் Inter Service Public Relations Directorate இந்த செய்திக்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தது. அது தன் பதிவில் என்ன கூறியது என்பதை பார்ப்போம். வங்கதேச ராணுவத்துக்குள் அதிகார கவிழ்ப்பு முயற்சி நடந்ததாக இந்தியாவில் உள்ள சில ஊடகங்கள் கூறியுள்ளன. இந்த செய்தி ஆதாரமற்றது. தவறான தகவல்களை பரப்பி வங்கதேசத்தை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் திட்டமிட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. வங்கதேச ராணுவம் வலுவாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கிறது. தற்போதைய ராணுவ தளபதியின் தலைமையில் அதன் சட்டபூர்வமான கடமைகளை செய்ய அர்ப்பணிப்புடன் இருக்கிறது என்று அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதிகார கவிழ்ப்பு பற்றி எக்கனாமிக் டைம்ஸில் வந்துள்ள கட்டுரை பற்றி கருத்துரைத்த ராணுவம், இது போன்ற தகவல்களை எக்கனாமிக் டைம்ஸ் தொடர்ச்சியாக பரப்பி வருவது கவலை அளிக்கிறது. வங்கதேச ராணுவத்தின் உள்ளே எந்த மோதலும் இல்லை. இதழியல் துறையின் அடிப்படை விதிகளை ஏனும் பின்பற்றுங்கள் என்று இந்திய ஊடகங்களை நாங்கள் வலியுறுத்துவோம். உறுதி செய்யாமல் எந்த பரபரப்பான செய்தியும் வெளியிடுவது ஊடக தர்மத்துக்கு எதிரானது என்று கூறியுள்ளது வங்கதேச ராணுவம். நெருப்பில்லாமல் புகையாது. வங்கதேச ராணுவத்துக்குள் ஏதோ நடந்திருக்கிறது. எதுவும் நடக்காமல் எதுவும் கசியாது. எது நடந்தாலும் அது இந்திய நலன்களுக்கு எதிரானதாக இருந்தால் வங்கதேசத்துக்கு நல்லதல்ல. வங்கதேசம் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். வங்கதேசத்தின் சர்வதேச எல்லையில் தொண்ணூத்தி நான்கு சதவீத எல்லை இந்தியாவுடன் பகிரப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான எல்லையின் நீளம் நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் ஆகும். அதாவது வங்கதேசம் அனைத்து பகுதிகளிலும் இந்தியாவால் சூழப்பட்டிருக்கிறது. புவியியல் அடிப்படையிலும் இந்தியாவை சார்ந்தே வங்கதேசம் உள்ளது. இந்த பேருண்மையை வங்கதேசம் உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.